கொண்டிருக்கும் முத்திரைகளை சிறப்பாக வழங்கி வரும் ஜெய்கணேஷ் ஐயா அவர்கள் இன்றும் நமக்கு சிறப்பான இரு முத்திரைகளை அளித்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். அனைவருக்கும் ஒரு அன்பான செய்தி என்னன்னா, தினம் அதாவது அன்னைக்கு ஃபீட்பேக்ல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, முத்திரைகளை வந்து ரிப்பீட் கூட பண்ண சொல்லுங்க, அதே முத்திரைகள் வந்து எங்களுக்கு திரும்ப கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும் திங்கட்கிழமை முதல் தினம் ஒரு முத்திரை தான் அப்படிங்கிறத வந்து ஐயா கொடுக்க போறாங்க. இன்று மட்டும் இரண்டு முத்திரைகளை கொடுத்துவிட்டு திங்கட்கிழமையிலிருந்து தினம் ஒரு முத்திரை, அதற்குண்டான விளக்கங்களை வந்து உங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க. அந்த ஒரு முத்திரைக்கு உண்டான விளக்கங்கள் வந்து சிறப்பா நிறைய இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து அது மெமரி பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக திங்கட்கிழமை முதல் உங்களுக்கு ஒவ்வொரு முத்திரைகள் அதற்குண்டான பயன்கள் என்ன என்பதை பற்றி ஒவ்வொரு சிறப்பான விளக்கமும் இருக்கும். ஓகே, நன்றி. இன்றைய நிகழ்வில் காலை சக்கரத்தில் நமக்கு சிறப்பாக அளித்து வரும் இந்த முத்திரை பயிற்சிகளை அளிக்க ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா. குருவே நம, தந்தையே நம. நம்ம முத்திரை பயிற்சியில் ஒவ்வொரு முறையும் பண்ணும்போது நாம் வந்து நம்முடைய சுவாசத்தையும் சேர்த்து கவனிக்க சொல்லி சொல்கிறேன். எதனாலனா நமக்கு ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு அப்படிங்கிறது இறைவன் கொடுத்தது. இந்த 21,600 மூச்சை வந்து சித்தர்கள்லாம் வடிவமைச்சு எவ்வளவுக்கு எவ்வளோ அமைதியாக உள்வாங்கி நிறுத்தி வச்சிருந்தாங்களோ அதை பொறுத்து ஆயுட்காலம் நீடிக்கப்பட்டது. அந்த மூச்சு தான் உங்களுக்கு என்ன பண்ணுது, உங்கள் உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துது. அப்போது நீங்கள் முத்திரை பண்ணும்போது மூச்சை பண்ணணும். அதில் 600 மூச்சுங்கிறது மூலாதாரத்துக்கான மூச்சு. அந்த மூச்சுங்கிறது காலையில் உங்களுக்கு அதிகாலையில் அந்த சூரிய உதயத்திலிருந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்கு இருக்கும். ஸோ அந்த மூச்சை நீங்கள் என்ன பண்ணணும், பிடிச்சி வச்சு செய்யணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா அஸ்வினி முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரை சொல்ல போகிறேன். அந்த அஸ்வினி முத்திரையை நீங்கள் வந்து பார்க்க முடியாது, நீங்கள் உள்ளதான் உணர்ந்து பார்க்கணும். என்னன்னா உங்களுடைய ஆசன வாய் இருக்கு இல்லையா, அந்த ஆசன வாயுவை சுருக்கி பிடிச்சிக்கணும். உங்களுடைய ஆசன வாயுவை சுருக்கி பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துருக்கணும். முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாருமே கண்ணுக்கு மூடி அமர்ந்துக்குங்க. சின்முத்திரையில் கை வச்சுக்கோங்க. சின்முத்திரை கை வச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்து உங்களுடைய ஆசன வாயுவை கீழிருந்து இழுங்க. கீழிருந்து இழுத்து பிடிங்க. கீழிருந்து இழுத்து பிடிச்சி அப்படியே பாருங்க. ஃபீல் பண்ணி பாருங்க. அப்படியே உட்காந்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டில் மெதுவாக கண்கள் திறந்துங்க. ஆசன வாயுவை சுருக்கி பிடிச்சிட்டு அப்புறம் மெதுவாக வந்து விட்டுட்டு கண்களை மெதுவாக திறந்துக்கணும். இந்த பயிற்சி, இந்த ஆசன வாயுவை சுருக்கி பிடிக்கிற முத்திரை பயிற்சி பேர் அஸ்வினி முத்திரைன்னு பேர். இந்த அஸ்வினி முத்திரை செய்யறதுனால 72,000 நாடிகளும் வந்து சீராக இயங்க தொடங்கும். அதனால உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் தீர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இது தினந்தோறும் நீங்கள் வந்து செய்யலாம். அதை செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குடல் பிரச்சனையிலிருந்து அதுபோக இந்த மூளை பிரச்சனை, அப்புறம் சிறுநீரக பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்தையுமே சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். எம்டியாக இருக்கும்போது தான் செய்யணும். ஸோ இது அதிகாலையில் செய்வது தான் ரொம்ப சிறப்பு. ஆசன வாயு என்ன பண்ணோம்னா அப்படி உள்ளே இழுத்து பிடிச்சிக்கணும். ஸோ அதை அடித்தடுத்து ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், வாரத்தில் ஒரு தடவை சொல்கிறேன். செய்ய செய்ய நம்மளுக்கு பயிற்சி நல்லா வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு கணையம் அப்படிங்கிற கணையங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்யறதுக்காக உபயோகப்படக்கூடிய முத்திரை. அதையுமே நடுவிரலையும் கட்டை விரலை வச்சு பிடிச்சிக்கிட்டு இந்த ரெண்டு விரலையும் நீங்கள் நீட்டிக்கணும். இது ஆள்காட்டி விரலையும் இது ரெண்டையும் நீட்டிக்க போறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிட்டு அமர்ந்து உட்காந்துட்டு போறீங்க. இது பண்ணுறதுனால உங்களுக்கு கணையை வந்து சீர்படுத்தப்படும். கணையத்தோட இயக்கம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த முத்திரை வந்து உபயோகப்படும். இதை வந்து என்ன பண்ணுங்க, பிடிச்சிட்டு அப்படியே அமைதியாக மடிமேல வச்சுட்டு அமர்ந்துக்குங்க. சரிங்களா? இப்படி அமர்ந்திருக்கும் போது உங்களுக்குள்ள சக்தி நிலைப்பாடுங்கிறது அதிகமாகி கணையம் சரியாக இருந்துச்சுனாலே இந்த சுகர் பிரச்சனை நல்லா குறைய தொடங்கும். அடுத்த வாரத்துலேருந்து தினந்தோறும் ஐயா சொன்ன மாதிரி ஒரு முத்திரை வந்து நிதானமாக விளக்கம் வந்து முழுமையாக கொடுத்து உங்களுக்கு ஒரு முத்திரை வந்து கொடுக்க போகிறேன். இந்த வர வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷருக்கான முத்திரை வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறேன். இந்த லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயத்துக்கான முத்திரை வந்து அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். தொடர்ந்து இந்த முத்திரை மூலம் பயனடைந்த அனைவரும் நலமாக வாழ்ந்து வேண்டிக்கிறேன். இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த முத்திரை நிகழ்வு. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்க.
நன்றி நன்றிங்க ஐயா, சிறப்பு சந்தோஷம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஐயா வந்து சுகருக்கு உண்டான முத்திரை கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சுகருக்கு உண்டான பிரச்சனைகள் தீருது அப்படிங்கிறத பற்றி எண்ணங்கள் தான் மனசுல இருக்கும். ஆனா இது வந்து ஒரு நோய் அல்ல. அதாவது உடலில் ஏற்படும் அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி பிரச்சனைகள் என்பதை விட அதை வராமல் தடுப்பதற்குண்டான ஒரு ஆரோக்கிய முறையை எப்படி கையாள்வது என்பதற்குண்டான ஒரு சிறப்பு நிகழ்வு தான் முத்திரையா நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருவரும் அதை ஒரு வியாதி என்பதை மறந்துவிட்டு ஆரோக்கியத்திற்குண்டான சேர்ந்து சிறப்பான ஒரு முத்திரைகள் என்பதை நாம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஐயா கொடுக்கும் முத்திரைகளை நம்ம சிறப்பா எந்த வழிபாட்டு முறைகளை வழிமுறைகளை நம்ம அதை கொடுக்க முடியுமோ அனைவரும் அதை செயல்படுத்தி கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த வாரம் ஐயா சொல்லியிருக்காங்க, அதாவது ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து அனைவருக்கும் உள்ளதுதான். ஆனா அதை எப்படி நம்ம சரிப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதற்குண்டான சிறப்பான முத்திரையை கொடுக்கறதுக்கு ஐயா அடுத்த வாரத்திலிருந்து நமக்கு சிறப்பான பயிற்சிகளை கொடுக்க இருக்காங்க. இன்றைய நிகழ்வில் நமக்கு சிறப்பான ஒரு முத்திரைகள் அளித்து சிறப்பித்து கொடுத்த ஜெய்கணேஷ் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.